அக்கா என்ன பண்ணுறீங்க?
மீன் வறுக்க போகிறேன். ஜிலேபி மீன், நம்ம மேட்டூர் ஆற்று ஜிலேபி, அது மீன் வறுக்க போகிறேன். இன்றைக்கி சிம்பிளான ஒரு ரெசிபி தான். அதனால் வந்து மீன் வறுத்து சாதம் வைக்கலான்ட்டு. அப்புறம் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் பையன்?
இருக்கான், படிக்கிறான். அக்கா, மேட்ருனாவே மீன் தான் ஸ்பெஷலு. என்ன போட்டு நீங்கள் வறுப்பீங்க?
ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்பு, எலுமிச்சம்பழம் கொஞ்சம், அவ்வளோதான். மற்றபடி வந்து கடையில் வாங்குகிற மசாலாலாம் போட்டு நாங்கள் வறுக்கிறதில்ல. இந்த நான் சொன்னது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்பு, லெமன் கொஞ்சம் ஊற்றி வறுத்து பாருங்கள். டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கடையில் அந்த மசாலா இந்த மசாலா வாங்கி போட்டிங்கன்னா அல்சர் தான் உருவாகும். இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் நண்பர்களே.